வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy நான் Kandasamy. T N TET T N P S C try பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான முக்கியமான போர்ஷன் தமிழ் கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ப- பண்ணிட்டு இருக்கிறது வந்து பாடல் வரிகள், அந்த பொருள் குறுகவும் அந்த பாடல் வரிகள் வந்து நமக்கு எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து திருமூலர் எழுதின அந்த திருமந்திர வார்த்தை வரிகள் வந்து இந்த ரெண்டு பாடல்கள் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த திருமூலரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா இவரை பத்தி கேட்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ்கள் ஒன்று, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் இவர் இருக்காரு. பதினெண் சித்தர்களில் ஒருவர். பதினெண் இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நா போட்டாங்க அப்படின்னா பதி நென் நே போட்டு மூணு சுழி நா இப்படி போட்டாங்க அப்படின்னா பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். பதினொன் இதே ஒரு கால் வாங்கி ரெண்டு சுழி நா போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பதினொன்று அப்படிங்கிற டிஜிட்டை கொடுக்கும், லெவன் டிஜிட் குறிக்கும். சரிங்களா? சோ தமிழ்ல பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த ஒரே ஒரு எழுத்து தான். இது பாருங்க, இந்த மூணு சுழினா போட்டா பதினெட்டு, ஒரு சுழினா போ அது என்ன சொல்றது, சிங்கிளா வந்துச்சுன்னா பதினொன்னு அப்படிங்கிற பொருளை நீங்க மேல வச்சுக்கோங்க. சரி, இவர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார் திருமூலர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இவர் இயற்றிய இந்த திருமந்திரம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் பாடல்களை கொண்டது. மூவாயிரம், த்ரீ தௌசண்ட், மூவாயிரம் பாடல்களை கொண்டது. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, ஒரு பாடலை எழுத ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டாரு, மொத்தம் மூவாயிரம் வருஷம் பாடினாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து உடலை வளர்த்தனே உயிரை வளர்த்தனே அந்த மாதிரி அவர் உடலை வந்து ரொம்ப பாதுகாப்பு பண்ணி மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்ததாக ஒரு தகவல் உண்டு. கூடு விட்டு கூடு பாய்ந்து வாழ்ந்ததாக ஒரு தகவல் உண்டு. நம்ம புக்கில் கொடுத்திருக்கிற ஒரு தகவல் அது. இது எப்படி சார் நடக்கும்? ஆமா ஆமா, நூறு வருஷம் வாழ்றதே மூக்க தள்ளிட்டு இருக்கான், நாக்க தள்ளிட்டு இருக்கான், இங்க எங்க போயிட்டு நீங்க இவரு மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தாரு? இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வேண்டாம், நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை அப்படியே மெயில் கொண்டு போயிட்டு இருக்கோம். சோ இங்க நமக்கு தேவையான பாயிண்ட் என்ன அப்படின்னா மூவாயிரம் பாடல்கள் கொண்டது. அதனால தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து திருமூலர் எழுதின திருமந்திரம் அப்படின்ற பாடலை மேல வச்சுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு திருமுறைகள்ல பத்தாம் திருமுறையாக வச்சிருக்காங்க. அது என்ன சார் பன்னிரெண்டு திருமுறைகள்? சைவத்துக்கு பன்னிரெண்டு திருமுறைகள், அங்க வைணவத்துக்கு பன்னிரெண்டு ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல படிச்சிருப்போம். சோ இந்த திருமுறைகள் சைவம் சிவனை கடவுளாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் வைணவம், திருமாலை கடவுளாக வைத்து வழிபடுவார்கள். அப்போ பன்னிரெண்டு திருமுறைகள் என்னென்னு பார்த்தோம்னா அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் யார் யார் எழுதுனாங்கன்னு பார்ப்போம். ஒன்னு ரெண்டு திருமுறைகள் எழுதுனது தொகுத்தவர் திருஞான சம்பந்தர். இதை வந்து திருக்கடை காப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, திருஞான சம்பந்தர். நாலு அஞ்சு ஆறு திருநாவுக்கரசர், ஏழு சுந்தரர். இந்த மூன்று பேரு எழுதுனது தேவாரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர், ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர் எழுதிருப்பாங்க. அதாவது திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்திருந்த கார நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலி திருவாலி அமுதனார், புருஷோத்தம நம்பி, சேதிராயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது பேர் எழுதியிருப்பாங்க. பத்தாம் திருமுறை பாத்தீங்க அப்படின்னா திருமூலர் எழுதியிருப்பார். அதுதான் இங்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பதினொன்றாம் திருமுறை பன்னிரெண்டு ஆசிரியர்கள், பதினொன்றாம் திருமுறை பன்னிரெண்டு ஆசிரியர்கள், அதாவது திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடகா, அதாவது ஐயடிகள் காடவர் கோன், கோன் அப்படின்னு அரசர். சரிங்களா? ஐயடிகள் காட காடவர் கோன் நாயனார், நாயனார் நாயனார்னு நிறைய பேர் வருவாங்க. சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீர தேவ நாயனார், கல்லாடு தேவ நாயனார், கபில தேவ நாயனார், பரணதேவ நாயனார், இளம்பெருமான் அடிகள், இவரும் ஒருவர். அதே மாதிரி அதிரவடிகள், அதிராவடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பட்டினத்து பிள்ளையாரு, நம்பி என்றார் நம்பி. சரிங்களா? இந்த பன்னிரெண்டு பேர் அந்த பதினொன்றாம் திருமுறை எழுதியிருப்பார். பனிரெண்டாம் திருமுறை பார்த்தீங்கன்னா சேர்க்கலாம் பெரிய புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த பன்னிரெண்டு திருமுறைகள்ல பத்தாம் திருமுறையாக திருமூலர் எழுதின திருமு அந்த பாடல்கள் இங்க வச்சிருப்பாங்க திருமந்திரம். இப்ப பாடல் வரிகளுக்கு நம்ம போக ஆரம்பிச்சலாம். இங்க இருக்கக்கூடியது வந்து ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், அதாவது மனிதர்கள் எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மனிதர்கள் எல்லாரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க. உலகத்தை காக்கக்கூடிய கடவுளும் இறைவனும் ஒருவனே அப்படின்ற வார்த்தைகளை முதல்ல நம்ம பார்க்கணும். நன்றே நினைமீன் நமனில்லை, நமன் யமன், நன்றே நினைமீன் நமனில்லை நானாமே. இந்த கருத்துக்களை எல்லாத்தையும் நல்லா மனசுல நிறுத்துறவங்களுக்கு யமனை பத்தியும் கவலை இல்லை. நமன் அப்படின்னா யமன், இந்த மூணு ரெண்டு சின்ன நமன் அப்படின்னா யமன், யமனை பத்தியும் கருத்து கவலை இல்லை. யாருக்கு? இந்த கருத்துக்களை எல்லாத்தையும் நல்லா மனசுல வச்சு நிறுத்திக்கிறவங்களுக்கு யமனை பத்தின பயமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சென்றே புகுங்கதி இல்லா இல்லைனும் சித்தத்து, சென்றே புகுங்கதி இல்லைனும் சித்தத்து, சித்தம்னா உள்ளம். கூசாம போக வேண்டிய நல்ல வழி இதுதான், இதை விட வேற வழி இல்லை. உலகத்து மக்களோட உள்ளத்துல சித்தம், உலகத்து மக்களுடைய உள்ளத்துல நாம நினை நிலைச்சு ரொம்ப நாளைக்கு நிலைச்சு இருக்கணும்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மின், அதாவது உய்மினே, நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே, உய்மினே, உய்மின் அப்படின்னா ஈடர்கள் பொருள். சரிங்களா? இப்போ படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், ஈயில் அப்படின்னா வழங்கினால், வழங்குதல். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், படங்கள், அதாவது இங்க இருக்கிற படமாட கோயில் என்ன, படங்கள் இருக்கக்கூடிய மாடங்கள், படங்கள் இருக்கக்கூடிய மாடங்கள் இருக்கிற கோயில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, அதாவது நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், அதாவது நம்பர் அப்படின்னு அடியார், நம்பர் அப்படின்றது வந்து இங்க இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னா அடியார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது நடமாடக்கூடிய கோயிலாக இருக்கக்கூடிய அந்த உடம்பு இருக்கிற அடியார்களுக்கு அது போய் சேராது, அடியார்களாகிய மக்களுக்கு கொடுக்கிறது கோயில் இருக்கிற இறைவனுக்கு சமம் அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க. படமாட கோயில் பகவர்க்கு அதுவே ஆமே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சோ இந்த பாடல்ல வரிகள் வந்து நம்ம முக்கியமான வார்த்தைகள், பொருள் கூறுகளை கேட்பாங்க, இந்த வரிகள் நமக்கு கேட்பாங்க. ஆக இந்த பாடலுடைய பொருள் தெரிஞ்சு இதை நீங்க படிக்கும் பொழுது உங்க ஈஸியா உங்க மைண்ட்ல நிற்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு பாடல் உங்களை சந்திக்கிறேன். Thank you.